إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மார்க்க வகுப்பினூடாக ஒரு சிறந்த துஆவை நாம் அறிந்து கொள்வோம். இந்த சிறந்த துஆ என்பது நமக்கு ஈருலக நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஈருலக நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவாக இந்த துஆ திகழ்கிறது. இந்த சிறந்த துஆ அல் குர்ஆனிலும் அதே போன்று சுன்னாவிலும் இடம்பெற்ற ஒரு சிறந்த துஆவாகும். அல் குர்ஆனில் நீங்கள் இந்த துஆவை சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூத்தி ஓராவது வசனமாக நீங்கள் பார்க்கலாம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். இந்த துஆவை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அதாவது, உங்களுடைய ஹஜ்ஜு கிரியைகளை முடித்ததும் நீங்கள் இதற்கு முன்னர் உங்கள் தந்தையரை நினைவு கூர்ந்து சிறப்பித்ததை போல் இன்னும் அழுத்தமாக அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள். அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள். மனிதர்களில் சிலர் எப்படி துவா செய்கிறார்கள் என்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিரத்தி மின் ஹலாக், இறைவனை இவ்வுலகிலே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை. ஏன்னா இவங்க உலகத்தினுடைய தேவைகளை மட்டும் கேட்பவர்கள். ஆனா அல்லாஹு தஆலா எப்படி சொல்கிறான்? வமின்ஹும் மையகூல், அவர்களில் இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி துவா செய்வார்கள்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்று துவா செய்வார்கள். அவர்கள் ஈருலக நட்பாக்கியங்களையும் ரப்பிடத்திலே கேட்பார்கள்.
நரக நெருப்பினுடைய அதாப் வேதனை விட்டும் எம்மை பாதுகாப்பாயாக என்பை என்பதையும் அவர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக லஹும் நஸீபும் மிம்மா கஸபு வல்லாஹு ஸரீஉல் ஹிசாப். உலகத்தை மட்டும் கேட்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு நட்பாக்கியம் இல்லை. ஆனால் ஈருலக நன்மைகளையும் கேட்டவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது உலாயிக லஹும் நஸீபும் மிம்மா கஸபு, இம்மை மறுமை இரண்டிலும் நற்பேறுகளை கேட்கின்ற அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்த நட்பாக்கியங்கள் உண்டு. தவிர அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த வசனங்கள் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்துடைய இருநூறிலிருந்து இருநூத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்ப எனவே இந்த துஆ ஒரு சிறந்த துஆவாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் மூலம் சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இந்த துஆ தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்ப்போமாக இருந்தால் புகாரியில் முப்பத்தி எட்டாவது ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். كان النبي صلى الله عليه وسلم يقول اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த துஆ நபியுடைய வாழ்வில் தொடர்ந்து கேட்கப்பட்ட ஒரு துஆவாக இருந்தது. இந்த துஆ தொடர்ந்து நபியுடைய வாழ்வில் கேட்கப்பட்ட ஒரு துஆவாக இருந்தது. மற்றும் ஒரு ரிவாயத்தில் நீங்கள் புகாரில் பார்க்கலாம், ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ரிவாயத். அதுவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், கான அக்ஸரு துஆ இன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கேட்ட ஒரு துஆ, நபி அவர்கள் அதிகம் கேட்ட ஒரு பிரார்த்தனை தான் அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் அவர்கள் அதிகம் கேட்ட ஒரு துஆ. இந்த ஈருலக வாழ்வினுடைய நன்மைகளையும் அதே போன்று நரக நெருப்புடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட ஒரு துஆ. எனவே நபி அவர்கள் தனது வாழ்நாளில் அதிகம் கேட்ட இந்த துஆவை நானும் நீங்களும் அதிகம் நமது வாழ்வில் கேட்க வேண்டிய ஒரு துஆவாக இருக்கிறது. ஏன் இந்த துஆ ஈருலக நன்மைகளையும் உள்ளடக்கிவிட்ட, அதே போன்று நரகத்தினுடைய வேதனையை விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துஆவாக இருக்கிறது. அதே போன்று இந்த துஆவுடைய சிறப்பு சம்பந்தமாக இந்த துஆ தொடர்பாக வரக்கூடிய மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இது முஸ்லீம்ல ஏழாயிரத்தி பதினோராவது செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை நோய் விசாரிக்க சென்றார்கள். அவர் எப்படி என்றால் ஒரு ஒரு குருவி குஞ்சை போன்று அவர் அப்படி நெளிந்து பலவீனமுற்று போயிருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது துஆ செய்தீர்களா, பிரார்த்தித்தீர்களா என்று கேட்கும் போது அவர் சொன்னார், ஆம், நான் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு துஆ செய்தேன். எப்படி? அல்லாஹும்ம மா குன்த முஆகிபி பிஹி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில் ஃபஅஜ்ஜில்ஹு லீ ஃபித் துன்யா. அதாவது மறுமையில் யா அல்லாஹ் நீ என்னை தண்டிப்பதாக இருந்தால் அதை எனக்கு உலகத்திலே அவசரப்படுத்தி விடுவாயாக என்று நான் துஆ செய்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், லா துதீகுஹு அவ் லா தஸ்ததீஉஹு, இது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, இதை நீங்கள் தாங்க மாட்டீர்கள், இதற்கு நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். அஃபலா குல்த, நீங்கள் ஏன் இவ்வாறு பிரார்த்தித்திருக்க கூடாது? அல்லாஹும்ம ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன்னார். ஏன் நீங்கள் இவ்வாறு பிரார்த்தித்திருக்க கூடாது? ஈருலக வாழ்விலும் நன்மை எனக்கு தா, நரக நெருப்பின் வேதனை விட்டு என்னை என்னை பாதுகாப்பாயாக என்று ஏன் நீங்கள் பிரார்த்தித்திருக்க கூடாது? எனவே ஃபதஆஹுல்லாஹ், அவர் அதை ஃபதஅல்லாஹ் அவர் அதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார். ஃபதஅல்லாஹ் லஹு ஃபஷஃபா, அப்ப ஃபதஅல்லாஹ் லஹு, அவர் இதை கொண்டு பிரார்த்தித்தார். அப்ப அல்லாஹு தஆலா அவருக்கு ஷிஃபாவை வழங்கினான். பாருங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் நோயாளிக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கிறது. ஒரு நோயாளிக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு பிரார்த்திக்குமாறு தான் கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப இந்த துஆ அவருக்கு ஷிஃபா, ஆரோக்கியத்தை அவருக்கு வழங்கியது, அவரது நோயிலிருந்து அவருக்கு ஷிஃபாவை வழங்கியது என்பதை பார்க்கிறோம். எனவே நாம் ஒரு நோயாளிக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கிறது. நீங்கள் இவ்வாறு பிரார்த்தியுங்கள், அல்லாஹும்ம ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன்னார். அதே போன்று என் அருமை சகோதரர்களே, இந்த துஆ உடைய சிறப்புகள் சம்பந்தமாக மற்றொரு செய்தியை பாருங்கள். முஸ்லிமில் ஏழாயிரத்தி பதினாறாவது செய்தி. அதாவது அனஸ் ரலியல்லாஹுவிடம் கேட்கப்பட்டது, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு பிரார்த்திப்பார்கள், எதை கொண்டு அதிகம் பிரார்த்திப்பார்கள் என்று கேட்க கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், கான அக்ஸரு தஅவத்தின் யதுஉ பிஹா. நபி அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு துஆவாக எது இருந்ததென்றால், அல்லாஹும்ம ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அதே போன்றுதான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை கொண்டு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். இதை கொண்டு பிரார்த்திப்பவர்கள், அவனுடைய துஆவில் இந்த துஆ இணைந்தே இருக்கும். இதை கொண்டு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். யாரும் அவரிடம் பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொண்டாலும் இந்த துஆ, இந்த துஆவை, இந்த பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வளவு ஒரு சிறப்புக்குரிய துஆவாக இந்த துஆ இருக்கிறது. அதே போன்று நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்கின்ற போது, அது உம்ராவிலாக இருக்கலாம், ஹஜ்ஜிலாக இருக்கலாம், ஏனைய சுன்னத்தான தவாஃப்களாக இருக்கலாம், தவாஃபின் போதும் ருக்குனுல் யமானி ஹஜருல் அஸ்வதுக்கு மத்தியில் ஓதக்கூடிய துஆ எது? இந்த துஆ தான். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் என்ற இந்த துஆ. அப்ப எனவே அதே போன்று நாம் பார்க்கிறோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்கள் என்றால், யஸ்தஹிப்புல் ஜவாஇ மினத் துஆ. இப்ப துஆ ரசூலுல்லாஹ் எப்படி விரும்புவாங்கடா? சுருக்கமான வார்த்தைகள், செறிந்த பொருளை கொண்ட அவ்வாறான வார்த்தைகளை கொண்டு பிரார்த்திப்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். வயதஉ மா சிவா தாலிக், அவைகள் அல்லாதவைகளை விட்டு விடுவார்கள். எனவே இவ்வாறாக அதாவது ஆழமான அந்த பொருள் செறிந்த இவ்வாறான துஆக்கள், சுருக்கமான வார்த்தைகள், இவ்வாறு ஆன துஆக்களை செய்வதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறிப்பிடுகிறார்கள். எனவே அருமை சகோதரர்களே, இந்த துஆ பாருங்கள். அதாவது ரப்பனா, அந்த ருபூபியத், அல்லாஹ்வுடைய யாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ரப்பை அழைக்கிறோம். அழைத்து அவனிடம் என்ன கேட்கிறோம்? ஈருலக வாழ்வினுடைய நன்மை, இவ்வுலகிலும் நன்மைத்தா, மறுமையிலும் நன்மைத்தா, அதே போன்று நரகத்துடைய அதாபை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக. எனவே அருமை சகோதரர்களே, இந்த சிறந்த துஆவை நமது வாழ்வில் நாம் அதிகம் கேட்க வேண்டிய ஒரு துஆ. இந்த துஆவை நாம் அதிகம் கேட்க வேண்டும். தொழுகையில் இதை ஒரு ஒரு சுஜூதிலே கேட்பதாக இருந்தால் ஒரு துஆவாக கருதி அதை கேட்க வேண்டும். குர்ஆனை பொறுத்தவரையில் அல் குர்ஆனை ருக்குவிலும் சுஜூதிலும் ஓதுவது தடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஒரு துஆவை, ஒரு பிரார்த்தனையை கேட்கக்கூடிய, என இந்த துஆ ஹதீஸிலும் பதிவாக இருக்கிறது. எனவே அந்த அமைப்பில் ஒரு ஒரு சுஜூதிலே இதை கேட்கலாம். அதே போன்று தொழுகையில் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கேட்கலாம். அதே போன்று ஏனைய சந்தர்ப்பங்களில் கேட்கலாம். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இந்த துஆ என்ன? ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. எனவே அன்பிற்குரியவர்களே, நமது வாழ்வில் நாம் இந்த துஆவை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்வில் அதிகம் கேட்ட இந்த துஆவை நாமும் நமது வாழ்வில் அதிகம் கேட்போமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.